வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து தற்சோதனை செய்து கொண்டே இருங்க. ஜூம் லைவ் கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன், சாரி. ஜூமில் யூடியூப் லைவ் கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன். இப்போ நீங்கள் ஜூமில் இருக்கிறவங்க நீங்கள் தொடர்ந்து நான் சொன்ன விஷயத்தை தற்சோதனை பண்ணுங்க. நான் அந்த யூடியூப்ல வந்த அன்பர்களுக்காக மறுபடியும் இதே சிந்தனை ஒரு தடவை நான் பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு 2 நிமிஷம் கேப் கழிச்சு, ஏன்னா இப்போ அதில் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. 150-60 பேருக்கு மேலே வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ யாருங்கம்மா ஹோஸ்ட்ல இருந்தாங்க? யார் உள்ள ஓப்பன் பண்ணீங்க? கோஹோஸ்ட் கொடுத்துருக்குறேன். சிவஸ்ரீ அம்மாவா?
வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா, நான் மாலதி அம்மாவுக்கு தான் கேட்டு ஓபன் பண்ண சொன்னேங்க ஐயா.
ஓகேம்மா, மாலதி அம்மா கேட்டு ஓப்பன் பண்ண சொன்னீங்க. அவங்க தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆமாங்க ஐயா.
ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, அவங்களுக்கு கோஹோஸ்ட் கொடுத்துருக்கேன், அவங்க பேசுறது இல்லை. ஓகே ஓகே, சரி. அது நைட்டு தற்சோதனை பண்ணுறப்ப எப்போவுமே பார்த்துக்கோங்கம்மா, லைவ் வந்து மஸ்ட்டாக கொடுக்கணும். ஏன்னா ஜூமில் வர்றவங்க எவ்வளோ பேரோ அதே அளவுக்கு யூடியூப்லேயும் வர்றாங்க அன்பர்கள்.
சரிங்க.
இப்போ அவங்க வந்தது இப்போ ஏமாந்து போயிருக்கும். இப்போ 6 பேர் தான் உள்ளே இருப்பாங்க, உள்ளே இருக்கிறாங்க. சரி, நான் ஒரு தடவை இப்போ பேசிடுறேன், நீ பின்னாடி கேட்குறவங்க கூட கேட்டுக்குவாங்க. ஓகே, மகிழ்ச்சி. யூடியூப்ல இருக்கிற அன்பர்களுக்கு ஒரு மன்னிப்பு கேட்குறோம், அதாவது லைவ் கொடுக்காம விட்டுட்டோம். நீங்கள் யூடியூப்ல ஏதாவது லைவ் வரல அப்படின்னா தயவு செஞ்சு ஜூம்குள்ளே வந்து பழகிக்கோங்க, சரிங்களா? ஜூம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பிளாட்ஃபார்ம் தான். அதனோட லிங்க் இருக்குது, இல்லாட்டி ஐடி பாஸ்வேர்டு இருக்குது. ஏன்னா சில நேரத்தில் யூடியூப் லைவ் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் ஜூமில் வர்றதுக்கு முயற்சி, அப்படியே கிடைக்காதப்போ ஜூமில் வாங்க, சரிங்களா? சரி, இன்றைக்கி என்ன டாபிக் தற்சோதனை கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது நம்மக்கிட்ட ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது நம்ம மன அமைதியோட மகிழ்ச்சியோட இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பட் ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுக்கான மிக முக்கியமான தேவையான செயல் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறையான எண்ணங்கள். நேர்மறையான எண்ணங்கள். அப்போ அந்த நேர்மறையான எண்ணத்துல நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரபஞ்ச சக்தி அபரிமிதமா இருக்கும். ஏன்னா பிரபஞ்ச இரையாற்றல் நேர்மறையா இருக்கிற காரணத்தினால நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஆற்றல் அதிகமா இருக்கும்போது நம்ம கர்ம வினை நம்மளை எதுவும் செய்யாது. இதுதான் கான்செப்ட். அது எவ்வளோ பெரிய பாவமா இருந்தாலும், பாவப்பதிவா இருந்தாலும், நம்ம நேர்மறையான ஆற்றலோட அபரிமிதமா இருக்கும்போது அது நம்மளை ஒன்றும் பண்றதில்லை. பட் கர்மவினை இல்லாத போது எதிர்மறையான எண்ணம் இருக்கும்போது அது நம்மளை ரொம்ப பாதிக்குது. அப்போ அந்த விதத்துல நாம நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கணும். பட் இயல்பு என்னன்னா நம்மகிட்ட எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். நாளைக்கு என்ன ஆயிருமோ, இன்னைக்கு என்ன நடக்குமோ, ஸ்கூலுக்கு போனா என்ன நடக்குமோ, இல்லையா, ஒர்க்கில் என்ன நடக்குமோ, ஃபேமிலியில் என்ன ப்ராப்ளம் வருமோ, இதே மாதிரியே நம்ம நினைச்சு நினைச்சு அதற்கான சூழல் பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துருது. அப்போ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக நம்ம லைஃபுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம நினைக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கு ஒரு உதாரணம் கூட அப்படியே சொன்னேன் நான். அதாவது நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் லேட்டாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் நிறைய டைம் லேட்டாக போயிருக்கீங்க, இன்றைக்கும் லேட்டாக போகிறீங்க. லேட்டாக போகிறப்ப என்ன நடக்குது? அங்கே உங்களுக்கு ஒரு திட்டு கிடைக்குது இல்லையா? ஆமாம். அப்போ அந்த இடத்த நீங்கள் நினச்சிட்டே போகிறீங்க. இன்றைக்கி இப்போ லேட்டாக போகிறீங்க, இன்றைக்கி அதுதான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. பட்டு அது நீங்கள் நினைக்கிறது என்ன நினைக்கிறீங்க? இங்கே இன்னைக்கு போனால் கண்டிப்பாக நமக்கு திட்டு தான் உழுக போகுது, அவங்கள்ட்ட போய் நம்ம திட்டு வாங்கிட்டு தான் வேலை செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போனீங்கன்னா, அவர் திட்டணுங்கிற எண்ணம் இல்லைனாலும் உங்களோட எண்ணம் அவரை திட்டுறதுக்கான சூழலை உருவாக்கிரும். இதுதான் முக்கியம். அப்போ அந்த விதத்தில் நாம் வந்து கவனமாக இருக்கணும். அப்போ இப்போ இருந்து நான் என்ன சொல்றேன்னா, நம்ம மனதை நீங்கள் எண்ணங்கள் அதனால் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அது நேர்மறையாக இருக்கா எதிர்மறையாக இருக்கா, உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நினைக்க நினைக்க அதற்கான சூழல் உங்களுக்கு வரும். எது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ அதை நினைக்க நினைக்க அதற்கான சூழல் வரும். அதனால் உங்களுக்கு தேவையானதை மட்டும் நினைங்க. இப்போது ஆஃபீஸ் போகிறோம், அங்கே போனால் நல்லா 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 எடுத்துக்குவாங்க, சரி பரவாயில்ல விடுப்பா நாளையிலேருந்து சரியாவான்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி அதை பற்றி அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம நிறைய நேரம் நினைப்போம் இன்னைக்கு பயங்கரமான பிரச்சனை ஆகுன்னு, அது போய் புஷ்ஷுன்னு போயிடும். சில நேரம் ஒன்றும் நடக்காதுன்னு நினைப்போம், அப்போ பெருசாக வெடிக்கும். அப்போ நீங்கள் இப்போ போகிறப்ப எதுவும் நடக்காது, எப்பவும் போல் இயல்பாக இருக்கும், இல்லாட்டி எல்லாரும் நார்மலாக இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேன்.
ஒரு உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், ஒரு மன நிம்மதியா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே நம்ம வந்து பாசிட்டிவா நடக்கும் நடக்கும்னு நினைக்க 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 ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே பாசிட்டிவா மாறுறது உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதனால நீங்க நிச்சயமா இதை வந்து ஒரு ஆழமான சிந்தனையை எடுத்துக்கோங்க. நாம் அப்படி நினைக்கிறோமான்னு நீங்க செக் பண்ணுங்க. நாம் அப்படி நினைச்சிட்டு இருக்கோமா, அல்லது எதிர்மறையாவே நினைச்சு நினைச்சு என்னோட வாழ்க்கையில எதிர்மறையே நடந்துட்டே இருக்கா? நீங்க நினைக்காம ஒண்ணு உங்க வாழ்க்கையில நடக்காது. அது எப்பவுமே மனசுல நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம இன்னைக்கு தற்சோதனைக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, தற்சோதனையை நாம் இப்பொழுது நிறைவு செய்து கொண்டு சாந்தி யோகம் ஏற்ற இருக்கிறோம். தியான நிலையில் அமர்ந்து கொள்ளலாம். மூலாதாரம், குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்தில் மையம் கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆழ்ந்த அமைதி. உடலும் மனமும் ஆழ்ந்த அமைதியில் லயித்திருக்கின்றது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த அமைதியான மனோநிலையிலே நன்றி உணர்வு தவம். எல்லையற்ற தூய பரவெளி, இறை துகள், இறை விண், இறை காற்று, இறை நெருப்பு, இறை நீர், இறை நிலம், இறை பிரபஞ்ச அன்னை, இறை சூரியன், இறை புதன், இறை சுக்கிரன், இறை சந்திரன், இறை செவ்வாய், இறை குரு, இறை சனி, இறை ராகு கேது, இறை தாவரங்கள், இறை புழுவினங்கள், இறை பூச்சி இனங்கள், இறை ஊர்வன இனங்கள், இறை விலங்கினங்கள், இறை பறவை இனங்கள், இறை மனித தெய்வங்கள், இறை அன்னை, இறை தந்தை, இறை குரு, இறை வாழ்க்கை துணை, இறை குழந்தை செல்வங்கள், இறை சகோதர சகோதரிகள், இறை உற்றார் உறவினர்கள், இறை நண்பர்கள், இறை சுற்றத்தார்கள், இறை தொழில்துறை அன்பர்கள், இறை இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் அனைவரையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்வோம். இறைநிலையிலிருந்தும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளிலிருந்தும் வரக்கூடிய தெய்வீக காந்த அலைக்கதிர்களை நம் உடலோடும் உயிரோடும் ஏற்று ஒன்றுபடுத்திக் கொள்கிறோம். இந்த தெய்வீக காந்த அலைக்கதிர்கள் எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. இக்கதிர்கள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதைத் தொடர்ந்து அருட்தந்தை அவர்களுடைய தெய்வீகமான அருள்காப்பை பெற இருக்கிறோம்.
அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் நண்பர்களே. அனைவரும் இந்த அமைதியான மனோநிலையிலே நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். மீண்டும் நாளை காலை 4:30 மணிக்கு யோக பயிற்சியில் இணைந்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க.